வீடியோவில் தண்ணீர் தேவைக்காக ஒரு கிணறு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மாதிரி கிணறு மணற்பாங்கான நிலத்தடி நீர் மட்டம் ஏறக்குறைய இருபது அடிக்கு மேலே போகாத பகுதிகளில் தான் வைக்க முடியும். எந்த இடத்துல கிணறு வைக்கிறது அப்படிங்கிறத முதல்ல ஆலோசனை பண்ணி முடிவெடுத்துக்கணும். அதுக்கு பிறகு எவ்வளோ ஆழம் கிணறு வைக்க போகிறோமோ அவ்வளோ ஆழம் வரைக்கும் ஒரு சின்ன போர் போட்டு தண்ணீர் மற்றும் மணல் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். போர்வெல் மோட்டார் போட்டு இறைக்கிற அளவுக்கு தண்ணீர் சப்ளை பண்ணணும்னா கிணறே தேவையில்லை. ஏன்னா கிணறு வைக்கிற செலவு போர் போடுற செலவை விட அதிகம். பத்துலேருந்து இருபது அடி ஆழத்தில் தண்ணீர் கிடைக்கிது. ஆனால் போரில் மோட்டார் போட்டு தண்ணீர் இறைக்கிற அளவுக்கு ஊற்று இல்லை அப்படின்னா மட்டும் கிணறு வைக்கலாம். ஏற்கனவே குளமாக இருக்கிற இடத்துலையும் கிணறு வைக்கலாம். ஆனால் அப்படி குளத்தில் கிணறு வைக்கும்போது கிணறு முழுமையும் குளத்தோட நடுவில் வர மாதிரி வைக்கணும், அல்லது கிணறு முழுமையும் குளத்துக்கு வெளிப்பக்கம் வர்ற மாதிரி வைக்கணும். பாதி கிணறு குளத்துக்கு வெளிப்பக்கமும் பாதி கிணறு குளத்தோட உள்பக்கமும் வந்துச்சுன்னா கிணறு இறக்கும்போது பல்வேறு பிரச்சனைகள் வரும். குளத்தில் கிணறு வைக்கணும்னா இருக்கிற சேறு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்ச பிறகு தான் கிணறு வேலையை ஆரம்பிக்கணும். எவ்வளோ ஆழம் விட்டம் உள்ள கிணறு தேவை அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டு கிணறு கட்ட தேவையான செங்கல்லை வாங்கணும். கிணறு வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற செங்கல் வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்துகிற செங்கல் மாதிரி இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு பக்கம் குறுகலாகவும் ஒரு பக்கம் அகலமாகவும் இருக்கும். இப்படி இருந்தால் தான் வரிசையாக அடுக்கும்போது ஒரு வட்ட வடிவம் கிடைக்கும். எவ்வளோ விட்டமுடைய வட்டம் கிடைக்குங்கிறது செங்கலோட ஒரு பக்கம் எவ்வளோ குறுகலாக அல்லது அகலமாக இருக்குங்கிறத பொறுத்தது. கிணத்தோட விட்டத்துக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு அளவில் செங்கல் கிடைக்குமான்னு இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி கிடைக்கிறது இல்லை. சின்ன விட்டமுள்ள கிணறு, பெரிய விட்டமுள்ள கிணறு எல்லாத்துக்குமே ஏறக்குறைய ஒரே மாதிரியான செங்கலை தான் பயன்படுத்துகிறாங்க. இது எப்படி முடியும்னா, பெரும்பாலும் கிணறு கட்டுறதுக்கு செங்கல் தயாரிக்கிற எல்லாருமே ஏறக்குறைய பத்தடி விட்டமுள்ள கிணறு வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் செங்கல் தயார் பண்ணுறாங்க. ஆனால் அதையே வச்சு பதினஞ்சு அடி இருபது அடி விட்டமுள்ள கிணறையும் வைப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கிணறு கட்டும்போது செங்கலோட குறுகலான பக்கம் தான் கிணத்தோட உள் பக்கம் வரணும். அப்படி வச்சா ஒரு குறிப்பிட்ட விட்டம் மட்டுமே உள்ள கிணறு கிடைக்கும். அந்த விட்டத்தை விட அதிகமாக்கணும்னா ஒரு சில செங்கலோட அகலமான பக்கத்தை ஆரோ மார்க் போட்டு காட்டியிருக்க மாதிரி கிணத்தோட உள் பக்கமாக திருப்பி வச்சிருவாங்க. இப்போ கிணத்தோட விட்டம் அதிகமாகும். முறைப்படி பார்த்தோம்னா இது தவறு. ஏன்னா அகலமான பக்கத்தை உள்ளே வச்சு கட்டும்போது காலப்போக்கில் அந்த கல் உள்ளே நழுவி விழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கிணத்தோட கட்டுமானம் வலிமையாக இருக்காது. ஏன் சிமெண்ட் கொஞ்சம் வச்சு கட்டினா செங்கல் நழுவி விழாதேன்னு நீங்கள் கேட்கலாம். செங்கல் வச்சு கிணறு கட்டுறதுக்கு சிமெண்ட் பயன்படுத்த மாட்டாங்க. களிமண்ணை தான் குழைச்சி பயன்படுத்துவாங்க. செங்கல்ல மொத்தமாக கட்டி பூமிக்குள்ளே இறக்கும்போது கொஞ்சம் அசைவு கொடுத்து தான் உடையாமல் இறங்கும். சிமெண்ட் வச்சு கட்டினா அசைவு கொடுக்க முடியாமல் கல் உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த வீடியோவில் பின்னாடி கிணறு இறக்கிறத பார்க்கும்போது அது உங்களுக்கு புரியும். இப்போ நீங்கள் பார்க்குற படத்தில் நம்பர் ஒன்றுங்கிறது வீடு கட்டுறதுக்கு செங்கல் தயார் செய்கிறாச்சு, நம்பர் டூங்கிறது கிணறு கட்டுறதுக்கு செங்கல் தயார் செய்கிறாச்சு. ஆனால் நம்பர் டூவில் இருக்கிறது தவறானாச்சு. ஏன்னா செங்கலோட ஒரு பக்கம் சாய்வாகவும் ஒரு பக்கம் சாய்வு இல்லாமலும் இருக்கும். நம்பர் மூணுக்கு நேராக இருக்கிற அச்சு தான் சரியான அச்சு. இதில் செங்கலோட இரண்டு ஓரங்கள்லையுமே சாய்வு ஒரே மாதிரி இருக்கும். ஆக கிணறு வைக்கணும்னா எத்தனை அடி விட்டமுள்ள கிணறு வைக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த கல்லை இருக்கிறதுக்கான அச்சு தயார் பண்ணி நம்பிக்கையான செங்கல் தயார் பண்ணுறவங்ககிட்ட கொடுத்து செங்கல்ல தயார் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. அப்படி செங்கல் வாங்கும்போது உப்பு இல்லாத தரமான மண், தண்ணீர் பயன்படுத்தி செங்கல்லை தயார் பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. அடுத்து கிணறு கட்டுமானத்துக்கு மிக முக்கியமானது நீங்கள் வீடியோவில் பார்க்குற கிணத்துக்கான வலை. காஞ்சி போகாத நாவல் மரம் அல்லது நெல்லி மரத்தில் தான் இந்த வலையை செய்யணும்னு அனுபவம் உள்ளவங்க சொல்கிறாங்க. ஆனால் இப்போ காங்கிரீட்லேயும் இந்த வலையை செய்கிறாங்க. மரத்தில் செய்கிற வலை நூறு வருஷத்தை தாண்டி வீணாக போகாமல் இருக்கும். ஆனால் காங்கிரீட்டில் செய்கிற வலை எப்படி இருக்கும்னு தெரியலை. அனுபவம் இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த வலையை செய்ய முடியும். வலையோட விலை அப்படிங்கிறது அதோட விட்டத்தை பொறுத்தது. இந்த வலையை மூணு பிரிவுகளாக பிரித்து தான் கொடுப்பாங்க. கிணறு வைக்கிற இடத்துல வச்சு தான் மூணு பகுதியும் சேர்ப்பாங்க. இப்போல்லாம் ஆணி அடித்து தான் மூணு பகுதியும் ஒன்றா சேர்க்குறாங்க. ஆனால் துளையிட்டு மரக்குச்சி அடித்து மூணு பகுதியும் ஒன்றா சேர்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வலையை செய்யறதுக்கு முன்னாடி அளவுக்காக ஒரு செங்கல் கேட்பாங்க. உங்ககிட்ட இருக்கிறதுல நீளம் அதிகமாக இருக்கிற செங்கலை தான் அதுக்கு கொடுக்கணும். ஏன்னா கிணறு வைக்கிறதுக்காக இரண்டு மூணு இடங்களில் கூட நீங்கள் செங்கல் வாங்கியிருக்கலாம். அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவில் இருக்கும். அப்படி வெவ்வேறு அளவில் செங்கல் வாங்கிட்டீங்கன்னா அளவு வாரியாக தனித்தனியாக அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ கிணத்தோட வலை மேலே கொஞ்சமாக களிமண்ணை பயன்படுத்தி செங்கல்ல கட்டியிருக்காங்க. ஏறக்குறைய அஞ்சு அடி உயரம் வரைக்கும் கட்டுவாங்க. இதை கட்டுறதை பார்க்கும்போது எளிமையாக தெரியும். ஆனால் செங்கல் கட்டு ஒழுங்கான வட்டத்துலையும் மேல் மட்டம் சமமாகவும் இருக்கும். இப்போ மூணு அடி உயரம் வரைக்கும் கட்டியிருக்காங்க. மறுபடியும் இதே மாதிரி செங்கல் கட்டு வேலையை செஞ்சு அஞ்சு அடி உயரம் வரைக்கும் கட்டி முடிச்சிருவாங்க. இனிமேல் இந்த ஐந்தடி உயர செங்கல் கட்டை பூமிக்குள்ளே இறக்குவாங்க. அப்படி இறக்கும்போது கல் சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்காக செங்கல் வரிசையை கீழே இருக்கிற கிணத்து வலையோட பெல்ட்டு போட்டு இறுக்கி கட்டிடுவாங்க. இப்போ பெல்ட்டு போட்டு செங்கல்ல வலையோட சேர்த்து இறுக்கி கட்டுறத வீடியோவில் நீங்களே பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு மீட்டர் இடைவெளிக்கு ஒரு பெல்ட் அப்படிங்கிற அளவில் சுற்றிலும் இறுக்கி கட்டிடுவாங்க. அப்படி பெல்ட்டை கட்டுற வேலை நடக்கும்போதே கிணத்தோட உள்பக்கத்திலிருந்து மண்ணை வெளியே அள்ளி கொண்டு வர்றதுக்கான மிஷினை நிலைநிறுத்துகிற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மிஷினை நிலைநிறுத்துகிற வேலை முடிஞ்ச உடனே கிணத்துக்கு உள்பக்கம் இறங்கி மண்ணை வெட்டி வெளியேற்றுற வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. கிணத்தை கட்டுற மேஸ்திரியை வடிவமைச்சு செஞ்ச மிஷின் தான் இது. இந்த மிஷின் இன்னும் சிறப்பாக செயல்படுற மாதிரி வடிவமைக்க இந்த மாதிரி துறையில் அனுபவம் உள்ளவர்கள், நிபுணர்கள் யாரானே இவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணிங்கன்னா கிணறு வைக்கிற செலவு குறையிறது மட்டும் இல்லாமல் தண்ணீர் தேவைக்காக சிரமப்படுற மக்களுக்கு செய்கிற பெரிய உதவியாக அது இருக்கும். இப்போ கிணத்துக்கு உள்ளே இறங்கி மண்ணை வெட்டி வெளியேற்றுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கம்பியில் சாக்கு பையை கட்டி உள்ளே இறக்கி அதில் வெளியேற்ற வேண்டிய மண்ணை நிரப்பி நேராக மேலே தூக்கி வெளியில் கொண்டு போய் கொட்டுவாங்க. கிணத்துக்கு உள்ளே இருக்கிற மண் எல்லாமே இதே முறையில் தான் வெளியில் வரும். இதை மாதிரி உள்ளே இருக்கிற மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றும் போது கிணறு கொஞ்சம் கொஞ்சமாக பூமிக்குள்ளே போக ஆரம்பிக்கும். கிணத்தோட எல்லா பக்கமும் சமமாக பூமிக்குள்ளே இறங்கணும். அதுக்காக கிணத்துக்கு உள் பக்கம் சமமாக மண்ணை வெட்டி வெளியே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கிணத்தோட நடுவில் இருக்கிற மண்ணை முதல்ல வெளியேற்றிட்டு வலைக்கு பக்கத்தில் இருக்கிற மண்ணை இப்போ வெளியேற்றுறாங்க. இப்போ கிணத்தோட வெளிப்பக்கத்தை பார்த்தோம்னா கிணறு கொஞ்சம் பூமிக்கு உள்ளே இறங்கி இருக்கிறது நல்லா தெரியும். பூமிக்குள்ளே கிணறு இறங்க இறங்க தண்ணீர் ஊற ஆரம்பிக்கும். அதை அவ்வப்போது மோட்டார் போட்டு வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ அஞ்சடி உயரத்துக்கு கட்டின செங்கல் முழுமையாக பூமிக்குள்ளே இறங்கிடும். உடனே கட்டியிருக்கிற பெல்ட் எல்லாத்தையும் பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு மறுபடியும் அஞ்சடி உயரத்துக்கு செங்கல்லை கட்ட ஆரம்பிப்பாங்க. அஞ்சடி உயரத்துக்கு கட்டின பிறகு கிணறு வட்டமாக இருக்கா அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன கம்பு கயிறை வச்சு செக் பண்ணிக்குவாங்க. கிணறு வட்டமாக இருக்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு பிரித்து வச்சிருந்த பெல்ட்டு எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் கட்டிடுவாங்க. கட்டியிருக்கிற பெல்ட் எல்லாமே நல்லா இறுக்கமாக இருக்கிறத நல்லா செக் பண்ணிக்குவாங்க. கீழே இருந்து மேலே பெல்ட்டு கட்டுறதுக்கு செங்குத்தாக கிணத்தை சுற்றிலும் ஒரு பெல்ட்டை போட்டு இறுக்கி கட்டிடுவாங்க. இப்போ கிணத்துக்குள்ளே ஊறி இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் மோட்டார் போட்டு வெளியேற்றிட்டு கிணத்துக்குள்ளே மறுபடியும் இறங்கி மண்ணை வெளியேற்ற ஆரம்பிப்பாங்க. மணல் மட்டத்தில் கிணறு இறங்குறத நம்ம நேரடியாக பார்க்க முடியாது, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிடும். ஆனால் களிமண் அடுக்கில் நல்லா நின்று ஒன்றுலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் வேகமாக இறங்குறத நாம் நேரடியாக பார்க்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் கிணறு வேகமாக இறங்குங்கிறதுனால எல்லா பக்கமும் சமமாக மண்ணை தோண்டி இருக்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் கிணறு சமமாக இறங்கலைன்னா கிணத்தோட ஏதாவது ஒரு பகுதி வளைஞ்சு போயிடும். மறுபடியும் இதே மாதிரி கிணத்துக்கு உள் பக்கமாக மண்ணை எடுத்துகிட்டு இப்போவும் ஒன்றுலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் கிணத்தை வேகமாக இறக்க போகிறாங்க. கிணறை பூமிக்குள்ளே இறக்கிறத நிறுத்தும்போது கிணத்தோட அடிப்பக்கத்தில் இருக்கிற வலை களிமண் மட்டத்தில் இல்லாமல் மணல் மட்டத்தில் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த கிணறு வைக்கும்போது களிமண் மட்டத்துக்கு கீழே மணல் மட்டம் ஒன்று வந்துச்சு. அந்த மட்டத்திலே கிணறை நிறுத்திட்டாங்க. கிணறு இருக்கிற வேலை முடிஞ்ச உடனே கட்டியிருக்கிற பெல்ட் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துருவாங்க. மறுபடியும் செங்கல்ல தரைமட்டம் வரைக்கும் கட்டுவாங்க. நமக்கு தேவைன்னா கிணத்துக்கு உள்ளே நாம் இறங்கிறதுக்காக கருங்கல்லையே கிணத்துக்கு உள் பக்கமாக படி மாதிரி கட்டித்தர சொல்லலாம். நமக்கு தேவையான உயரம் வரைக்கும் கட்டி முடித்த பிறகு கிணத்தை சுற்றிலும் மண்ணை கொட்டி நிரப்பிடணும். அப்படி மண்ணை கொட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கிணத்துக்கு பாதிப்பு இல்லாதவாறு மெதுவாக கொட்டணும். வேகமாக கொட்டினோம்னா கிணறு நெளிஞ்சு போயிடும். ஒரு வருடத்துக்கு கிணறு லேசாக அசைவு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கிணத்தோட மேல் பக்கத்தில் சிமெண்ட்டு பயன்படுத்தி முழுமையான பூச்சி வேலையை ஒரு வருடம் கழித்து தான் செய்யணும். அது வரைக்கும் லேசாக சந்து பதிஞ்சு மட்டும் வச்சுக்கலாம். இந்த கிணத்தை கட்டின மேஸ்திரி கிணறு வைக்கிறதுல நிறைய அனுபவம் உள்ளவர். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
புதுச்சேரியை சேர்ந்த பாகூர் தொகுதி, எங்கள் ஊர் சொந்த ஊர். அங்கேருந்து வேலைக்கு வரோம். எங்கள் அப்பா இருந்த இந்த பக்கத்தில் வந்து பாலம் கட்டுறதுக்காக இந்த பக்கம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. நான் அந்த ஏரியா வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. கூட போட்டு சும்மா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ தற்காலிகமாக ஏன் இது ஒரு மிஷினாக செய்யக்கூடாதான்னு நாங்களாக ஒரு மிஷினை செட் பண்ணி இப்போ மண் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அப்பா அடையலைன்னு எடுத்துக்குப்பா.
அகலம் இருபத்தி ரெண்டு அடி, அகலத்துலேருந்து குறைஞ்சபட்சம் நாலு அடி வரைக்கும் வச்சுருக்கிறோம். கூட்டு குடிநீர் திட்டத்துலேருந்து கிணறு கொடுக்குறாங்க, அது வச்சு தரோம், போரஸ் போட்டு வச்சு தரோம்.
குழம்பு வைக்கணும்னா உங்க பிள்ளை கல் அடிச்சு கொடுக்குது ஐயோ.
பத்து அடி கிணறு வைக்கிறேன்னா சார்ஜ் என்ன வரும்?
லேபர் மட்டும் பத்து அடியாக இருந்தால் ஒரு முப்பது முப்பதாயிரம் ரூபா.